السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. இன்றைய வகுப்பின் முதல் பாடம் அல் அஜ்னாஸ். அல் அஜ்னாஸ் என்ற சொற்புல இலக்கண புத்தகத்தில் அல் கிஸ்மு தானி இரண்டாவது பிரிவை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதல் பிரிவை கடந்த வகுப்புகளில் நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது அல் கிஸ்மு தானி இரண்டாவது பிரிவு. அல் கிஸ்மு தானி இரண்டாவது பிரிவு. இஸ்கரு ஃபீஹி இதில் கூறப்படுகிறது அல் அபுவாபுல் ஃபுரூ. அல் அபுவாபுல் ஃபுரூ கிளைகளாக உள்ள பாபுகள். இதற்கு முன்னால் படித்த வினைச்சொற்களில் இருந்து பிரிந்து வரக்கூடிய பிரிவுகளாக உள்ள கிளைகளாக இருக்கக்கூடிய பாபுகளை இந்த இரண்டாவது பிரிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல் அபுவாபுல் ஃபுரூஉ தலாதத்துன். அல் அபுவாபுல் ஃபுரூ பிரிந்த பாபுகள், பிரிவுகளாக உள்ள பாபுகள், தலாசத்துன் மூன்று பாபுகளாகும். அல் அவ்வல் முதலாவது வஸ்னு இஃப்அல. வஸ்னு இஃப்அல வஹுவ இஃப்அல என்ற இந்த வசன், இந்த ஃபார்முலா, வஹுவ இது அல்லது அது, தஃபர்ரஅ மின் வஸ்னி தஃபஅல, தஃபஅல என்ற வசனில் இருந்து பிரிந்ததாகும். இது புதிய ஒரு ஃபெஅல் கிடையாது. இந்த ஃபெஅல் தஃபஅலவிலிருந்து பிரிந்து வந்ததுதான். தஃபஅலவில் உள்ள ஒரு பிரிவு. யுகாலு லஹு பாபல் இஃப்அஉலி என்று இதற்கு பெயர் சொல்லப்படும். இது என்ன பாபு? அல் இஃப்அஉலி நஹு, உதாரணமாக அல் இஸ்ஸம்முலி என்பதை போல.
அத்தானி இரண்டாவது பிரிவு வஸ்னு இஃபாஅல, இஃபாஅல என்ற வசனாகும். இந்த இஃபாஅல என்ற ஃபார்முலா வஹுவ தஃபர்ரஅ மின் வஸ்னி தஃபாஅல, தஃபாஅல என்ற வசனிலிருந்து உள்ள பிரிவாகும். யுகாலு லஹு அதற்கு சொல்லப்படும் பாபல் இஃபாஉலி, இஃபாஉலியுடைய பாப் என்று சொல்லப்படும். உதாரணமாக இஸ்ஸாகுலி என்பதை போல. சரி, இதற்கான விளக்கத்தை இங்க கொடுக்குறாங்க. இது உதாரணமாக சுலாசி வந்து ஃபஅலன்னு படித்தோம். ஃபஅல இது சுலாசி ஃபஅல, இதிலிருந்து மசீது ஃபீஹி சுலாசி முஜர்ரதிலிருந்து மசீது ஃபீஹியாக ஃபஅல ஒரு எழுத்து அதிகமாக கூடியதாக இருக்கும்போது ஃபஅலன்னு வாசித்தோம். இரண்டு எழுத்து அதிகமாக கூடியதில் தஃபஅலன்னு வாசித்தோம். இந்த தஃபஅலிருந்து பிரியக்கூடியது தான் இஃபஅல, இஃபஅல என்ற வசன். இஸ்ஸம்மல, இந்த தஃபஅலிருந்து இஃபஅல என்ற இந்த வசன் பிரிந்து வருவதற்கான காரணம் என்ன? இந்த ஒரு பிரிவு ஏற்படுவதற்கான காரணம் என்ன? அதுதான் இந்த விளக்கத்துல சொல்ல போறாங்க. இஃபஅல என்ற இந்த பிரிவு, இந்த ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? இஃபஅல ஷத்தா வைத்து வாசிக்கணும். இஃப் ஃபஅல. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வபயானு தாலிக், அதற்கான விளக்கம், அன்னஹு இதா கான ஃபாஉ தஃபஅல, இந்த தஃபஅல உடைய ஃபா, ஃபா கலிமா, இதான் ஃபா கலிமா. தஃபஅல உடைய இந்த ஃபா இருக்குமையானால், இந்த ஃபா வந்து இருக்குமையானால், வ தஃபாஅல, தஃபாஅல என்ற வசனில் வரக்கூடிய ஃபஅலுடைய இந்த ஃபா இருக்குமையானால், அதாவது ஃபா கலிமா இருக்குமையானால், என்ன எழுத்தாக இருக்குமையானால், தா அன் தாவாகவோ, அவு ச அன் சாவாகவோ, அவு தாலன் தாலாகவோ, அவு தாலன் தாலாகவோ, அவு ஜாயன் ஜாயாகவோ, அவு சீனன் சீனாகவோ, அவு ஷீனன் ஷீனாகவோ, அவு சாதன் சாதாகவோ, அவு பாதன் பாதாகவோ, அவு தாஅன் தாவாகவோ, அவு தாஅன் தாஆவாகவோ இருக்குமையானால், ஜாஸ ஃபீஹிமா, இந்த ரெண்டு ஃபெயல்களிலும் கூடும், ஜாயிஸாகும். இது ஜாயிஸான ஒன்றுதான், ஜாயிஸ். அதனால தான் இது ஒரு பிரிவு. தஃபஅல தஃபஅல தஃபாஅல என்றும் சொல்லலாம். இதுல பின்வரக்கூடிய இந்த மாற்றத்தையும் நாம ஏற்படுத்தி சொல்லலாம். அதான் இங்க சொல்ல வர்றாங்க. ஜாஸ ஃபீஹிமா தஃபஅல தஃபாஅல என்ற வசனில் வரக்கூடிய ஃபா கலிமா இந்த 11 எழுத்துகளில் ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டுள்ளதாக வறுமையானால் இந்த இரண்டு ஃபெயல்களிலும் கூடும் ஹத்ஃபு ஹரக்கத்தி தாஇ, தாவுடைய ஹரக்காத்தை போக்குவது. இப்போ இந்த தாவுடைய ஹரக்காவை போக்கிடுறோம். தஃபஅல இருக்கக்கூடிய தாவுடைய ஹரக்கா போக்கிட்டா வெறும் தா மட்டும்தான் இருக்கும். தா அதுக்கடுத்து ஃபஅல மட்டும் இருக்கும். சும்ம கல்புஹா மிஸ்லல் ஃபா, பிறகு இந்த தாவை இந்த ஃபாவை போல மாற்ற வேண்டும். இந்த தாவை அப்படியே ஃபாவா மாற்றணும். அப்ப இந்த தா வந்து ஃபாவாக மாறுது. ஃபா அதுக்கடுத்து ஃபஅல. ஆனா இங்க இந்த ஹரக்கத்து இல்லாத ஃபா. சும்ம பிறகு இத்காமுஹா ஃபில் ஃபாஇ, தா அதை ஃபாவாக மாற்றியாச்சு. இந்த மாற்றப்பட்ட இந்த ஃபாவை அப்படியே இந்த ஃபா கலிமாவை அப்படியே என்ன செய்யறோம்னா இந்த ஃபாவோட இதுகாம் பண்ணிடுறோம், இணைத்து விடுகிறோம். சும்ம பிறகு இஜ்லாபு ஹம்சத்தில் வஸ்லி அல் மக்சூரி ஃபில் அவ்வல், பிறகு துவக்கத்தில் கஸ்ரா செய்யப்பட்ட ஹம்சத்துல் வஸ்லை கொண்டு வர வேண்டும். பிறகு ஃபஸார தஃபஅல என்ற வசனில் வரக்கூடிய இந்த ஃபஅலானது இஃபஅல என்ற வசனாக மாறிவிடும், ஃபஅலாக மாறிவிடும். தஃபாஅல ஆனா அர்த்தம் ஒண்ணுதான். தஃபாஅல என்ற வசனாகிறது இஃபாஅல என்ற வசனாக மாற்றமாகிறது. இப்படி சொல்வதும் கூடும், தஃபாஅல என்று சொல்வதும் கூடும், இஃபாஅல என்று சொல்வதும் கூடும். ஆனா இந்த மாற்றம் செய்யணும்னு சொன்னா அந்த ஃபா ஃபா இருக்கு பார்த்தீங்களா, முதல் எழுத்தான அந்த ஃபா வந்து இந்த 11 எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்தாக இருந்தால்தான் இந்த ஒரு செயலை நாம செய்ய முடியும்.
சரி, ஃபமிசாலுல் அவ்வல், இந்த முதலாவது இஃபஅல என்ற வசனுக்கான உதாரணத்தை சொல்றாங்க. இஸ்ஸம்மல, ஃபமிசாலுல் அவ்வல், இஃபஅல என்ற வசனுக்கான உதாரணம் இஸ்ஸம்மல. இஸ்ஸம்மல என்பது வஹுவ தஃபர்ரஅ மின் தஸம்மல, தஸம்மலவில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவாகும். தஸம்மலவிலிருந்து உண்டான ஒரு பிரிவாகும், அதிலிருந்து பிரிந்ததுதான். வகைஃபியத்து தாலிக், அதனுடைய முறை, அது எப்படி பிரிந்தது, அதனுடைய முறை என்ன அப்படின்னு சொன்னா, அன்ன தஸம்மல, தஸம்மல வஸ்னு தஃபஅல, தஃபஅலவுடைய வசன்ல உள்ளதா ஃபார்முலா தஃபஅல. ஃபாஉஹு ஜாயுன், அதனுடைய ஃபா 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 கலிமா எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா ஜா ஜாயுன், ஜாய் என்ற எழுத்தா இருக்குது. இந்த ஜாய் வந்து வஹுவ அஹது ஹுரூஃபி இஹ்தா அஷ்ரத்தல் மத்கூரா, மேலே கூறப்பட்ட 11 எழுத்துகளில் ஒரு எழுத்தாக இருக்குது. மேலே சொன்னோமா, படித்தோமா இல்லையா? தா தா தால் தால் ஜாய் சீன், இந்த 11 எழுத்துகளில் ஒரு எழுத்தான ஜாயாக இங்கே இருக்கிறது. எனவே எனவே ஹுதிஃபத் மின்ஹு, அதிலிருந்து போக்கப்படுகிறது ஹரகத்து தாஇ, தாவுடைய ஹரக்கா. ஃபஸார, தாவுடைய ஹரக்கா போக்கப்பட்ட பிறகு தஸம்மல என்ற இந்த ஃபஅலாகிறது சுக்குன் செய்யப்பட்ட, அதாவது தாவுடைய ஹரக்காக போக்கிட்டோம். போக்கின பிறகு அது வந்து என்னவாக மாறுது அப்படின்னு சொன்னா சுக்குன் செய்யப்பட்ட தாவாகவும், அதுக்கடுத்து ஜம்மல என்ற நிலையில மாறுது. ஜம்மல. சும்ம கொலிபத்தி தாஉ, பிறகு இந்த தாவாகிறது என்ன செய்யப்படுது, மாற்றப்படுகிறது. மித்லல் ஃபா, ஃபாவை போல. அப்ப இங்க ஃபா கலிமா ஜா, ஜாய் தான் வந்து ஃபா கலிமா. இந்த ஜாயை போலவே இந்த தா மாற்றப்படுகிறது. ஃபஸார, எனவே இந்த மாற்றத்துக்கு பிறகு எப்படி மாறுதுன்னு சொன்னா, முதல் தாவாக இருந்த தாவாக இருந்த அந்த இந்த எழுத்து, முதல் எழுத்து ஹரக்கா போக்கப்பட்டு ஜாயாக சுக்குன் செய்யப்பட்ட ஜாயாக மாற்றப்பட்டது. பிறகு சும்ம உத்கிமத் அஸ்ஸாயு ஃபிஸ்ஸாஇ, மாற்றம் செய்யப்பட்ட ஜாயி ஃபா கலிமா அசல் ஃபா கலிமாவான ஜாயான அந்த எழுத்துடன் இது இதுகாம் இணைக்கப்படுகிறது. பின்னர் ஃபசார ஷத்தா செய்யப்பட்ட ஜாயுடன் கொண்ட வார்த்தையாக ஃபிஅலாக மாறுது. ஆனால் இங்கே வந்து முதல் எழுத்து சுக்குனாகவோ ஷத்தாவுல் எழுத்தாகவோ இருந்தால் வாசிக்க முடியாது தானே. எனவே இங்கே ஹம்சத்துல் வசூல் கொண்டு வரப்படுது. இப்போ இங்கே ஷத்தா செய்யப்பட்ட ஜாவை கொண்டு இந்த ஃபேல் ஆரம்பமாகுது. ஆனால் இன்னும் முடியலை. சும்ம பிறகு ஊஜு துலிபத் ஹம்சத்துல் வஸ்லில் மக்சூரா ஃபில் அவ்வல், துவக்கத்தில் வஸ்லுடைய கஸ்ரா செய்யப்பட்ட ஹம்சா கொண்டு வரப்படுகிறது. பின்னர் ஃபசார இஸ்ஸம்மல என்று தஸம்மல என்ற ஃபஅல் இஸ்ஸம்மல என்ற ஃபஅலாக மாறுகிறது. தஸம்மல தான் இஸ்ஸம்மல என்ற ஃபஅலாக மாறுகிறது. இவ்வாறு மாற்றி நாம் வாசிக்கலாம். அதற்கான முறை என்ன, அதற்கான மாற்றத்திற்கான மாற்றம் செய்வதற்கு ஆகுமான காரணம் என்ன என்பதை தான் இங்கே நாம் பார்த்தோம். அதாவது ஃபா கலிமா முதல் எழுத்தான ஃபா வந்து இந்த 11 எழுத்துகளில் ஏதேனும் ஒரு எழுத்தாக இருந்தால் இந்த மாற்றத்தை நாம செய்து கொள்ளலாம். இவ்வாறு இஸ்ஸம்மலக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தலஃபஃப பிசியாபிஹி, தன்னுடைய ஆடையால் போர்த்தினான், தன்னுடைய ஆடையால் தன்னை போர்த்தினான். யா ஐயுஹல் முஸ்ஸம்மில், இந்த ஃபேலிருந்து பிறந்ததுதான் அல் முஸ்ஸம்மில் என்ற வார்த்தை, போர்வை போர்த்தியவரே. இஸ்ஸம்மல அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய ஆடையை போர்த்தினான். அஸ்லுஹு அதனுடைய அசல், தஸம்மல இதனுடைய அசல் ஒரிஜினல் எப்படி இருக்கும்? தஸம்மல என்று இருக்கும். இஸ்ஸம்மலுடைய ஒரிஜினல் என்ன? தஸம்மல என்று இருக்கும். யுகாலு தஸம்மல பிசௌபிஹி, தஸம்மல பிசௌபிஹி தன்னுடைய ஆடையால் தன்னை போர்த்தி கொண்டான். அதாவது இல்தஃப பிஹி வதகத்தா, தன்னுடைய அந்த ஆடையால் தன்னை சுற்றி மூடிக்கொண்டான்.
வஸம்மல கைரஹு, தஸம்மல அதுவே வந்து ஜம்மல என்று சொன்னார். மேல சொன்னமா இல்லையா? இது வந்து முதல்ல சுலாசி முஜர்ரது எப்படி இருக்குன்னா ஜமல யஸ்முலு அப்படின்னு இருக்கும். அதுக்கு வேற அர்த்தம். அதுல இருந்து ஒரு எழுத்து அதிகமாகும் போது ஜம்மல ஃபஅலுடைய வசன்ல வருது. அதிலிருந்து இரண்டு எழுத்துக்கள் அதிகமாகும் போது தஸம்மல என்ற ஃபஅலாக அது சொல்லப்படுது. இப்ப தஸம்மல இதிலிருந்து உண்டான பிரிவு தான் இஸ்ஸம்மல. ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். இப்ப இங்க ஜம்மலவுக்கு அர்த்தம் கொடுக்குறாங்க. வஸம்மல கைரஹு அப்படின்னா ஐ கத்தாஹு பி தௌபின், ஆடையால் மற்றவரை மூடினான். ஜம்மல அப்படின்னா மூடினான். தஸம்மல பி தௌபிஹிண்டா தன்னுடைய ஆடையால் தன்னை மூடிக்கொண்டான் என்ற அர்த்தமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வ மிசாலு ஸானி, இரண்டாவது வினைக்கான உதாரணம் இஃபாஅல என்ற வசனிற்கான உதாரணம். இஃபாஅல இஸ்ஸாகல, அதற்கான உதாரணம் இஸ்ஸாகல. வஹுவ தஃபர்ரஅ மின் தசாகல, தசாகலவிலிருந்து பிரிந்ததாகும். இதனுடைய சுலாசி முஜர்ரத் எப்படி இருக்கும்? ஃபஅல ஃபஅல, இதிலிருந்து என்ன செய்து ஃபஅல ஃபஅல ஃபஅல, இதுல ஒரு எழுத்து மட்டும் அதிகமாகும் போது என்ன வசனில் கொண்டு வரோம்? ஃபஅல. எப்படி கொண்டு வரோம்? ஃபஅல ஃபஅல ஃபஅல. இதுல ரெண்டு எழுத்து அதிகமாகும் போது ஆரம்பத்துல தா அதிகமாகி தஃபாஅலன்னு சொல்றோம். இதை நம்ம புரியணும். தஃபாஅல, த ஃபஅல, தஃபாஅல. இந்த தஃபாஅல என்பது தான் தஃபாஅல என்ற இந்த வசன்ல தான் தசாக்கல என்ற உதாரணம் வருது. தசாக்கலவிலிருந்து இஸ்ஸாக்கல என்ற ஃபஅல் பிரிந்து வருகிறது. சரி, இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தஃபாஅல, ஃபஅல, ஃபஅல, தஃபாஅல. இந்த தஃபாஅலிலிருந்து பிரியக்கூடியதான் இஃபாஅல என்ற வசன். இப்போ மிசாலு சானி, இரண்டாவது வினை சொல்லான இஸ்ஸாக்கல, இஃபாஅலவுக்கான இரண்டாவதுக்கான உதாரணம் தான் இஸ்ஸாக்கல.
இஃபாஅலவிற்கான உதாரணம் இத்தாகல. இஃபாஅல அதற்கான உதாரணம் தான் இத்தாகல. வஹுவ தஃபர்ரஅ மின் தசாகல, தசாகலிருந்து பிரிந்து வந்ததாகும். வகைஃபியத்து தாலிக், அதனுடைய முறை எப்படி தசாகல என்பது இத்தாகல என்று வந்தது பாருங்க. அன்ன தசாகல, இந்த தசாகல என்ற ஃபஅல் வஸ்னு தஃபாஅல, தஃபாஅல உடைய வசனில் உள்ளதாகும். இந்த வசனில் உள்ளது. ஃபஉஹு அதனுடைய ஃபா கலிமா, அதாவது முதல் எழுத்தானது, அதாவது இந்த சாவானது, அதனுடைய ஃபா முதல் எழுத்தானது தா ஒன் சாவாக இருக்கிறது. முதல் எழுத்து இங்கே என்னவா இருக்குது? இதுதான் ஃபா கலிமா. இங்கே இந்த தசா கலவல ஃபா கலிமா இது தா, அதான் இங்க சொல்றாங்க ஃபா உஹு தசாக்கலவுடைய ஃபா கலிமாவானது தா உன் சாவாக இருக்கிறது. இந்த சா எதுல உள்ளது? வஹுவ அஹது ஹுரூஃபி இஹ்தா அஷ்ரத்தல் மஸ்கூரா, மேலே கூறப்பட்ட 11 எழுத்துகளில் உள்ள ஒரு எழுத்தாக இருக்கிறது. எனவே ஃபஹுதிஃபத் மின்ஹு ஹரக்கத்து தாஇ, தாவுடைய ஹரக்கா போக்கப்படுது. இந்த தாவுடைய ஹரக்கா ஃபத்ஹா போக்கப்பட்டு இந்த தாவுக்கு சுக்குன் கொண்டு வரப்படுது. ஃபசார சுக்குன் வைத்த தாவாகவும் தாக்கல என்றும் மாறிவிடுகிறது. தும்ம கொலிபத்தி தாஉ, பிறகு இந்த சுக்குன் செய்யப்பட்ட தா மிஸ்லல் ஃபா, ஃபாவை போல மாறுகிறது, அதாவது இந்த தாவை போல மாறுகிறது. இப்ப சுக்குன் செய்யப்பட்ட தா அதுக்கடுத்து தா கலண்டு மாறிவிடுகிறது. பிறகு உதுகிமத்தி தாஉ, இந்த சுக்குன் செய்யப்பட்ட தாவானது இணைக்கப்படுகிறது. ஃபித்தாஇ, அசலான ஃபா கலிமாவான முதல் எழுத்தான அந்த தாவுடன் இணைக்கப்படுது. இப்ப ஃபசார ஷத்தா செய்யப்பட்ட தாவாக தாக்கல என்று மாறுகிறது. இப்ப ஷத்தா உள்ள எழுத்து முதல் எழுத்து ஷத்தாவாக சுக்குனாக இருந்த வாசிக்க முடியாது. எனவே இங்க ஹம்சத்தில் வசல் கொண்டு வரப்படுது. சேர்த்து வாசிப்பதற்காக சேர்க்கப்படக்கூடிய ஹம்சா, அதுக்கு பேர் ஹம்சத்தில் வஸ்ல். சும்ம பிறகு உஜ்லிபத் ஹம்சத்தில் வஸ்லில் மக்சூரா, கஸ்ரா செய்யப்பட்ட வஸ்லுடைய ஹம்சா கொண்டு வரப்படுகிறது. ஃபில் அவ்வல் துவக்கத்தில். ஃபசார இப்போது இஸ்ஸாகல என்ற ஃபிஅலாக மாறி விடுகிறது. இப்ப இஸ்ஸாகல இது எதுலேருந்து பிரிந்தது அப்படின்னா தசாகலிருந்து பிரிந்து வந்ததுதான். தசாகலிருந்து வந்ததுதான். ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். இப்படி நாம சொல்லலாம். சரி, இஸ்ஸாகலுடைய அர்த்தம் என்ன கீழே கொடுக்குறாங்க. இஸ்ஸாகல யுகாலு சொல்லப்படும், இஸ்ஸாகல இல துன்யா. இஸ்ஸாகல இல துன்யா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐ மால இலைஹா, உலகத்தின் பக்கமாக அவன் சாய்ந்து விட்டான். வவசிக பிஹா, உலகமே கதி என்று அதிலேயே அவன் உறுதியாகி விட்டான். அஸ்லுஹு, இஸ்ஸாகலுடைய ஒரிஜினல் அஸ்ல் எப்படி இருக்குன்னு சொன்னா தசாகல, தசாகல என்று இருக்கும். மஅனாஹு தகல்லஃப திகல, தகல்லஃப அத்திகல, திகல்னா வெயிட், வெயிட்டை வந்து பாரத்தை தன் மீது சிரமமாக்கி கொண்டான் என்று அர்த்தமாகும். ஆனா இங்க கொஞ்சம் அர்த்தம் சேஞ்சு கிடைக்குது. இஸ்ஸாக்கலவுக்கும் தசாக்கலவுக்கும் கொஞ்சம் அர்த்த வித்தியாசம் இங்கே ஏற்படுது. ஒயுகாலு சொல்லப்படும், தசாக்கல அன்ஹு, இது இன்னொரு அர்த்தத்தை இங்க கொண்டு வர்றாங்க. தசாக்கல அன்ஹு அப்படின்னா என்ன அர்த்தம் சொன்னா தபாத்தஅ வ தஹாமல வலம் யுஸ்ரி, விரைவாக இல்லாமல் தாமதித்தான், அதை செய்வதை விட்டும் ரொம்ப பொடும்போக்காக இருந்தான் என்று அர்த்தமாகும். யுகாலு மூணாவது அர்த்தம் இருக்குது, தசாகலல் கௌமு அப்படின்னு சொன்னா இப்ப இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா ஐ லம் என்ஹது லின் நஜிதத்தி, அவங்க வெற்றியின் பக்கமாக என்ன செய்யல, இன்னும் அவர்கள் விழிப்படையவில்லை என்று அர்த்தமாகும். வகது உஸ்துன்ஹிது லஹா, வெற்றியின் பக்கமாக அவர்கள் விழிப்பூட்டப்பட்டார்கள். இன்னும் அவங்க விழித்து கொள்ளாத மக்களாக இருக்கிறாங்க. இன்னும் அவர்கள் என்ன செய்யலை அப்படின்னு சொன்னா வெற்றியின் பக்கமாக சென்று முன்னேறிய மக்களாக இல்லை என்ற அர்த்தத்திலும் தசாக்கல என்ற ஃபிஅல் வருகிறது. பொதுவாக புதிய ஒரு ஃபிஅலை படிக்கும்போது முஅஜமை பார்க்க வேண்டும். அதுக்கு என்னென்ன மாதிரியான அர்த்தங்கள்லாம் வருகிறது என்பதை பார்த்து நாம படிக்கக்கூடிய இடத்தில் எந்த அர்த்தத்தை கொண்டு வந்தால் ஃபிட் ஆகுமோ அந்த அர்த்தத்தை நாம கொண்டு வரணும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல ஒரு தொகுப்பாசிரியர், ஒரு புத்தகத்தை தொகுக்கக்கூடியவங்க என்ன அர்த்தத்துல இந்த வார்த்தையை கொண்டு வந்திருக்கிறாங்க என்பதை அவங்க நடத்துனாங்கன்னா அதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அல்லது நாம அவங்களுடைய புத்தகத்தை, ஒரு ஆத்தருடைய ஒரு புத்தகத்தை படிக்கிறோம்னு சொன்னால் முடிந்த அளவு அந்த இடத்துல வாக்கியங்களை வைத்து அந்த ஃபேலுக்கு வரக்கூடிய பல அர்த்தங்களில் எந்த அர்த்தம் சூட்டபிள் ஆகுமோ அதை நாம் அங்கே கொண்டு வர வேண்டும். சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சர்ஃப நம்ம பார்க்கலாம். தஸ்ரீஃபுஹுமா, அந்த இரண்டினுடைய சர்ஃப் அல் மஅரூஃப் அல் மஅலூம் செய்வினை. இஸ்ஸம்மல போர்வையை போர்த்தினான், ஆடையை தன் மீது போர்த்தி கொண்டான் என்ற அர்த்தமாகும். பின்னால் உள்ளதுக்காக நம்ம அர்த்தம் சொல்லலை, அது அப்படியே மற்ற இடங்களில் சொல்லக்கூடிய முதாரியக்கான அர்த்தம், மஸ்தருக்கான அர்த்தம், இஸ்முல் ஃபாயிலுக்கான அர்த்தத்தை எல்லாம் நீங்கள் எழுதி கொள்ளுங்க. இஸ்ஸம்மல அப்படின்னா என்ன அர்த்தம்? போர்வையை போர்த்தினான். இஸ்ஸம்மல யஸ்ஸம்மலு இஸ்ஸம்முலன் ஃபஹுவ முஸ்ஸம்மிலுன் முஸ்ஸம்மிலுன் யா ஐயுஹல் முஸ்ஸம்மில். இப்போ யா ஐயுஹல் முஸ்ஸம்மிலுடைய மாதி என்னன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? இஸ்ஸம்மல என்று சொல்லணும். இது எதிலிருந்து வந்தது, இதனுடைய அசல் ஒரிஜினல் என்ன அப்படின்னு கேட்டா நாம இதனுடைய ஒரிஜினல் தஸம்மல என்று சொல்லலாம். தஃபஅல என்ற வசன்ல இருந்து வந்ததுதான். ஏன் இந்த மாற்றம் வந்ததுன்னு கேட்டா ஃபா கலிமா 11 மேலே சொல்லப்பட்ட அந்த எழுத்துக்களில் ஒரு எழுத்தாக இருக்கிறது. அது என்ன எழுத்துனா ஜாயாக இருக்குது. சரி, இப்போ இந்த மாற்றத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். பாருங்கள், இஸ்ஸம்மல யஸ்ஸம்மலு இஸ்ஸம்முலன் ஃபஹுவ முஸ்ஸம்மிலுன். அல் மஜ்ஹூல் செயற்பாட்டு வினை. உஸ்ஸும்மில யுஸ்ஸம்மலு இஸ்ஸம்முலன் ஃபஹுவ முஸ்ஸம்மலுன். அல் அம்ரு இஸ்ஸம்மல் லியஸ்ஸம்மல் லியுஸ்ஸம்மல். அந்நஹ்யு லா தஸ்ஸம்மல் லா யஸ்ஸம்மல் லா யுஸ்ஸம்மல். அடுத்து இஸ்ஸாகலுடைய சர்ஃப் அல் மஅரூஃப். இஸ்ஸாகல இதுக்கு பல அர்த்தம் இருக்குது. உலகத்தின் பக்கமாக சாய்ந்து உலகத்தையே பிடிமானமாக கொண்டு வாழ்ந்தான். பரக்கல்லாஹு ஃபீக்கும். நிறைய அர்த்தம் இருக்குது. இஸ்ஸாகல யஸ்ஸாகலு இஸ்ஸாகுலன் ஃபஹுவ முஸ்ஸாகிலுன்.
அல் மஜ்ஹூல் செயபாட்டு வினை. உஸ்ஸூகில யுஸ்ஸாகலு இஸ்ஸாகுலன் ஃபஹுவ முஸ்ஸாகலுன். அல் அம்ரு இஸ்ஸாகல் லியஸ்ஸாகல் லியுஸ்ஸாகல் லியுஸ்ஸாகல். அந்நஹ்யு லா தஸ்ஸாகல் லா இஸ்ஸாகல் லா யுஸ்ஸாகல். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் சிறிய இடைவேளைக்கு பிறகு துருசுல் லுகத்துல் அரபியா பாடநூலை படிக்க நாம் செல்லலாம்.